இப்போ நாம இருக்கிறது லஹிரி மகாசாயாவுடைய அஸ்தி வச்சிருக்கிற ஒரு ஆசிரம். ஹரித்வார்ல இருக்கு, கேசவாசிரம்னு பேரு. இங்க அவங்க சிலைங்கெல்லாம் இருக்கு பாருங்க. LAHIRI MAHASAYA அவர்கள், மகாவதார் பாபாஜி அவர்கள். லஹிரி மகாசாயாங்கிறது மகாவதார் பாபாஜியோடைய முதல் சீடர். நம்ம ஒரு குகைக்கு போறோம் இல்லையா, அந்த குகையில வச்சுதான் அவருக்கு வந்து கிரியா யோகா சொல்லி கொடுத்தாரு, இனிஷியேட் பண்ணாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இருக்கிறது வந்து கேசவானந்தா அப்படிங்கிறவர். அவர் தான் இந்த ஆசிரமத்தை கட்டியிருக்காரு. இது கேசவாசிரமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்க ஆலமரம் பாருங்க. இந்த இடத்துல எவ்வளவு பெரிய ஆலமரம். அப்படியே மேல வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த விழுதுகள்லாம் இருக்கு. ரொம்ப அழகான ஒரு ஆலமரம் பார்க்கலாம். இப்படி சுத்தி பார்க்கும்போது இங்க வந்து ருத்ராட்ச மரம் நீங்க பார்க்கலாம். அப்படியே மேல வரைக்கும் காமிச்சிட்டு ஜூம் பண்ணீங்கன்னா இங்க ருத்ராட்சம் காய் இருக்கு. இங்கே இருக்கு, இங்கே நிறைய இருக்கு, இந்த பக்கமும் நிறைய இருக்கு. இப்போ அப்படியே நம்ம வந்து லஹிரி மகாசாயா அவர்களுடைய அந்த அஸ்தி மேல வச்சு கீழே சின்ன சின்ன அறைகள் தியானம் பண்றதுக்குன்னு வச்சிருக்காங்க. அதை நம்ம இப்ப பார்க்கலாம் வாங்க. இப்போ இதை பாத்தீங்கன்னா இந்த ஒரு சின்ன அறை பாருங்க, இது வெளியிலேயே இருக்கு இந்த ஒரு கட்டிடத்துக்குள்ள. அதுக்குள்ள போய் உட்கார்ந்து தியானம் செய்யலாம். அதுக்காகவே இந்த மாதிரி கட்டியிருக்காங்க. அதே போல உள்ள சில அறைகள் இருக்கு, அதையும் நீங்க பார்க்கலாம் வாங்க. இப்ப பாத்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன அறைகளுக்குள்ள நம்ம உட்கார்ந்து தியானம் செய்யும்போது மேல அவருடைய அஸ்தி வச்சு ஒரு சிவலிங்கம் இருக்கு. அப்படியே அந்த எனர்ஜியை நம்மளால ஃபீல் பண்ண முடியும். ரொம்ப அற்புதமான ஒரு உணர்வு, மெய் சிலிர்த்து போகக்கூடிய ஒரு உணர்வு அது. இதுதான் லஹிரி மகாசாயோடைய அந்த ஃபீலிங். அவருடைய ஆசிகளை நம்ம வந்து நல்லாவே உணர முடியும் இந்த இடத்துல. ரொம்ப அற்புதமான ஒரு இடம். முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு காமிச்சிருக்கோம் பாருங்க. அந்த கட்டடத்தை அப்படியே நீங்க மேல இருக்கிறது தான் அந்த சிவலிங்கம். இப்போ கொஞ்சம் மழையா இருக்கிறதுனால மேல போக முடியல. அது உள்ள சிவலிங்கம் இருக்கு. அங்கிருந்து தான் அந்த எனர்ஜி நமக்கு கிடைக்குது.